சத்தான வெந்தயக்கீரை முட்டை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஜீரகம், சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கீரையை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வெந்துருச்சு, கீரையை போட்டுக்கலாம். கீரை நல்லா வேகட்டும். கீரை வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுட்டு 3 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூளும் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். போட்டு கிண்டி விட்டுக்கலாம். வெந்தயக்கீரை முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து இறக்கிடலாம்.